இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் பின்னாடி இந்த மாதிரி ஹோல் வந்து நம்ம வெல்டிங் ஷாப்பில் கொடுத்தாங்கன்னா வெல்டிங் இதில் போட்டுரு போட்டு தந்துடுவாங்க. கொடுத்தோம்னா அப்படி போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஹோல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்குங்க. நான் இப்படி கீழே வைக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இந்த பக்கம் சைடு வந்து அந்த ட்ரைனேஜ் வர்றது வந்து கீழே தண்ணி இதனுடைய இது வர்றதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி அடைக்கிறதுக்கு இது பண்ணியிருக்கிறேன். மேல் பக்கம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துலையும் இது பண்ணும்போது காக்ரோச் அந்த மாதிரி உள்ளே வரக்கு சான்சஸ் இருக்குங்கிறதுனால ரேட் மட்டும் மெயினாக வராமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி இது பண்ணேன். இந்த சின்ன இதில் கா ஹோலினுடைய இதில் காக்ரோச்சும் மேக்ஸிமம் வர்றது வந்து avoid ஆகிருக்கு. இதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது.
இந்த அவுட் சைடு வர ட்ரைனேஜ் பைப்னுடைய இதில் வந்து நான் ஃபிட் பண்ணுறேன். இதை மேல் பக்கம் இருக்கிற மாதிரி இது பண்ணிவிட்டு இந்த கீழ்னுடைய இதில் நான் ஃபிட் பண்ணிக்கிறேன். இந்த அடியில் வந்து ஒரு செங்கல் ஒன்று நான் கொடுத்துக்கிறேன். ஏன்னா அது கரெக்டாக நல்லா உள்ளே அமுத்தி இல்லைன்னா கீழே ஏதாவது இது பண்ணும்போது எலியினுடைய இதெல்லாம் வந்து இது பண்ணும்போது ஃபிட் ஆகாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நான் ஃபிட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் ஒரு இது வந்து நான் இந்த இடத்துல செங்கலினுடைய இதே வச்சுக்கிறேன். ஏன்னா எலியினுடைய இதெல்லாம் வந்துச்சுன்னா இது பண்ணிக்கும் அப்படிங்கிறதுனால அப்புறம் இழுத்துச்சுனாவோ இது பண்ணுச்சுனாவோ அந்த இது உள் இந்த பக்கம் முன்னாடி வராமல் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக மேக்ஸிமம் நல்லா டைட்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இது வராத அளவுக்கு தான் இருக்குது. ஆனாலும் நான் வந்து ஒரு இதுக்கு ஒரு செங்கலும் வச்சுட்டு அந்த இதுக்கு நான் வச்சுட்ருக்கேன். வராத அளவுக்கு இருக்குது. தண்ணி மட்டும் வெளியே இந்த பக்கம் சைடும் இந்த பக்கம் சைடும் வெளியே இந்த பக்கம் போய்க்கிற மாதிரி இது ஃபிட் இது பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஒரு ஒன் வீக்கு வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் எவ்வளோ டெபாசிட் ஆகுதுங்கிற மாதிரி இருக்கிறத அதை எடுத்து விட்டு வாஷ் பண்ணி நம்ம மறுபடியும் ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இதை ஃபிட் பண்ணியிருக்கிறேன். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் கழித்து நான் உங்களுக்கு எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு அதையும் நான் காமிக்கிறேன்.